பண ஈர்ப்பு ஒரு முத்திரை. அதேமாதிரி பண ஈர்ப்பை எப்படி நம்ம ஒரு மனிதன் வந்து நம்ம உடம்புலேயே தக்க வச்சுக்கிறது, பண ஈர்ப்புக்கான சக்தியை எப்படி வரவழைக்கிறது, இதான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பணம் என்பது இன்றைக்கி பொருளாதாரங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நீடடாக இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பொசிஷன், பெரிய மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கும் மிகப்பெரிய ஒரு வெறுப்புக்குமே அது ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் கிடைக்கலேங்கிற ஒரு வெறுப்புலேருந்து நம்ம வந்து ஒரு பொறுப்புக்குள்ளே வந்து அதை கரெக்டான சில விஷயங்களை நெருப்பு மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை நவுத்திட்டோம்னு கேட்டிங்கனாக்கா பண ஈர்ப்பு தானாமே வந்து. எனக்கு பணம் வேணும், பணம் வேணும், நிறைய பணம் வேணும், என் தேவைக்கேற்ப பணம் வேண்டும், எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, என் நிறைய தேவைகள் இருக்குது, அத்தனைக்கும் பணம் வேணும், நிறைய பணம் வேண்டும். இதுதான் தாமரை கிட்ட கேட்குறோம். தாமரை யாருக்கு? நமக்கு மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அம்சமான அந்த பொருள். ஸோ அப்போ தாமரை பணம் சக்தியை தேக்கி வைக்கிறதுக்கான வந்து வருது போகுது, என்ன நிற்கவே மாட்டேங்குது, ஆனால் வருது நிற்கும். நம்ம வந்து இது கையில் வச்சுக்கிட்டு எனக்கு பணம் வரணும் நிற்கணும். எதை சொன்னாலும் மைண்டில் ஒரு பதிவு இருக்கும், ஒரு பதிவேற்றம் இருக்கும். ஒரு சிப்பில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இந்த டர்மோலின்லாம் வந்து வேறு லெவல் எனர்ஜி, வீட்டுக்கு பரிசுத்தத்தை தரக்கூடியது டர்மோலின். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. பண ஈர்ப்பு ஒரு முத்திரை. அதேமாதிரி பண ஈர்ப்பை எப்படி நம்ம ஒரு மனிதன் வந்து நம்ம உடம்புலேயே தக்க வச்சுக்கிறது, பண ஈர்ப்புக்கான சக்தியை எப்படி வரவழைக்கிறது, இதான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பணம் என்பது இன்றைக்கி பொருளாதாரங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நீடடாக இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பொசிஷன், பெரிய மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கும் மிகப்பெரிய ஒரு வெறுப்புக்குமே அது ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் கிடைக்கலேங்கிற ஒரு வெறுப்புலேருந்து நம்ம வந்து ஒரு பொறுப்புக்குள்ளே வந்து அதை கரெக்டான சில விஷயங்களை நெருப்பு மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை நவுத்திட்டோம்னு கேட்டிங்கனாக்கா பண ஈர்ப்பு தானாமே வந்துடும். பண ஈர்ப்பு மட்டும் கிடையாது, மன ஈர்ப்பு இருக்கும். மன ஈர்ப்பு தான் மக்கள் சொந்தங்கள்லாம் கரெக்டாக இருப்பாங்க, அவங்க மூலியமான ஒரு உதவி இருக்கும், பாதுகாப்பு இருக்கும். ஸோ பணம் தானாக வந்துடுறது கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆறா, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள், சுற்றி இருக்கக்கூடிய ஆதிசக்தி, இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு பணம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பகுப்பொருளாக இருக்குது. ஆனால் அதுக்கு மெயின் சுற்றி இருக்க பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்கள், நண்பர்கள், நம்மளோட செய்யக்கூடிய பிஸ்னஸ்கள் எல்லாம். ஆனால் இது எல்லாம் மைனஸில் இருந்துச்சுன்னா எல்லாமே நமக்கு நெருக்கடியை கொடுப்பாங்க, நெருக்கடியாகிடும், அவங்க எதிரியாக ஆவாங்க, இப்படி இருக்கும். ஸோ திங்க் பாசிட்டிவ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவை தூக்கி போட்டு பாசிட்டிவாக அப்படி கொண்டு வந்தால் ஒரு தாமரை அழகாக விரித்து வச்சிட்டோம்னாக்கா சூப்பர். ஸோ தாமரை அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு செந்தாமரை அப்படின்னு நான் பார்த்தீங்கன்னாக்கா பூக்கடையில் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கையில் நல்லா காலையில் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் சரி, இல்லை காலையில் ஏந்திரிச்சிட்டு கிழக்கு முகமாக உட்காந்து கிழக்கு விளக்கு வைக்குமாங்க. ஸோ கிழக்கு இல்லைன்னா வந்து வடக்கு வச்சுக்கலாம், வடக்கு எடக்கு பண்ணாது. ஸோ இந்த ரெண்டையுமே வந்து ரெண்டு திசையிலையுமே நம்ம அழகாக உட்காரலாம். நல்லா உட்காந்துட்டு தாமரையை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்படி கையில் வச்சுக்கோங்க. உங்களோட செஸ்ட் கிட்டே இருக்கணும், நெஞ்சாங்கூட்டு குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல தாமரையை நல்லா விரித்து வச்சுருங்க. விரித்து வச்சுட்டு மனசார கண்ணை மூடிட்டு மைண்டில் இங்கே வச்சுக்கோங்க. தாமரை வந்து ஒரு டிஷாண்டன மாதிரி எவ்வளோ பெரிய சக்தி இழுத்து கொடுக்கும் தெரியுங்களா? இந்த அரோமா தெரப்பியில் தாமரைக்குன்னு ஒரு ஒரு சென்ட் ஒன்று இருக்குது, ஒரு வாசம், அது வேறு லெவலில் ஒர்க் பண்ணும். அதை நீங்கள் வந்து கிடச்சிச்சின்னா தாமரைக்கான எக்ஸ்ட்ராக்ட் தாமரை கிடச்சின்னா எடுத்து நம்ம ஷர்ட்டில் டெய்லி எடுத்து தடவிட்டு வந்தாலே போதுமான விஷயம். பண ஈர்ப்புக்கான அதிகமாக இருக்கும். லோட்டஸ் அரோமான்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும் கூகுளில். ஸோ இந்த தாமரையை நம்ம லைவாக எடுத்தோம்னா அதில் பெரிய தாமரைக்கு உடனே வாசனம்லாம் இருக்காது, அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணால் தான் கிடைக்கும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய உயிர் வாசம் கனெக்ட் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், உயிர் உருக வேண்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி உயிர் உருக இந்த தாமரை அழகாக ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். ஸோ தாமரையை கையில் வச்சுக்கோங்க, கிழக்கு இல்லாட்டினா வடக்கில் உட்காந்துக்கோங்க. கையில் இப்படி தாமரை, இதான் தாமரைன்னு வச்சுக்கோங்களேன். தாமரையில் வச்சுக்கிட்டு மைண்டை இங்கே வச்சுக்கோங்க. இந்த லகடம் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபேஸ்லேருந்து த்ரீ ஃபேஸ்க்கு கனெக்ட் ஆகும். ஒரு வீட்டுக்கு வந்து டூ ஃபேஸ் முக்கியமாக த்ரீ ஃபேஸ் முக்கியமாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் தான். த்ரீ ஃபேஸில் தான் ஏசி, ஃப்ரிட்ஜ் இதுமாரி நிறைய நம்ம வோல்டேஜ் பண்ண முடியும். டூ ஃபேஸில் ஒரு ஏசி இந்த ஃபேன்லாம் போட முடியாது, ஃபேன் லைட் அப்படி தான் போட முடியும். ஸோ நம்மளை த்ரீ ஃபேஸ்க்கு கொண்டு வந்துட்டோம்னாக்கா எல்லாமே ஈர்ப்பு விதியாக இருக்கும், அதில் பணமும் சேரும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த தாமரையை அப்படி வச்சுக்கிறோம். தாமரையை கண்ணை மூடிக்கிட்டு இந்த இடத்துல மைண்டை வச்சுட்டு எனக்கு பணம் வேண்டும், இதுதான். அப்போது மனம் வேண்டாமா, ஞானம் வேண்டாமா, இதெல்லாம் கண்டிப்பாக அதாவது வேறு இருக்குது, தானாக கிடச்சிரும். இப்போ நம்ம பணத்தை பற்றி தான் பேசுகிறோம். ஸோ எனக்கு பணம் வேணும், பணம் வேணும், நிறைய பணம் வேணும், என் தேவைக்கேற்ப பணம் வேண்டும், எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, என் நிறைய தேவைகள் இருக்குது, அத்தனைக்கும் பணம் வேணும், நிறைய பணம் வேண்டும். இதுதான் தாமரை கிட்ட கேட்குறோம். தாமரை யாருக்கு? நமக்கு மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அம்சமான அந்த பொருள். ஸோ அப்போ தாமரை தாமரை வந்து பார்த்திங்கன்னா டிஷான்ட். ஏன்னா கோயில் குளத்துல எல்லாம் ஏன் தாமரை சுற்றி வர ஆரம்பிச்சுன்னு கேட்டிங்கன்னா அது டிஷான்ட்னா ஆதிசக்தி அதை இழுத்து கோயிலுக்கு கொடுக்கும். கோயிலுக்கும் தா குளத்துக்கும் கருவறைக்கும் ஒரு சந்த சம்பந்தம் உண்டு, சந்தம் உண்டு. ஸோ அதனால தான் அது மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த தாமரை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பண ஈர்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இது ஒன்று. இந்தமாரி வச்சு நம்ம ப்ரே பண்ணலாம். இது ஒரு நம்பர் ஒன். கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அந்த தாமரையை சாமிகிட்ட சாத்திடலாம். ஸோ அந்த தாமரையை நம்ம பூஜை ரூமில் இந்த தாமரையில் ஒரு பேப்பரில் உங்களுக்கு என்ன பணம் வேணும், எவ்வளோ வேணும்னு எழுதி கூட வைக்கலாம். பூஜையில் தாமரையில் நம்ம எதை எழுதுகிறோமோ அது நல்லாயிருக்கும். தாமரையில் உள்ள விரிக்கிறீங்க இல்லையா, அதில் பேப்பர் வச்சு நீங்கள் அப்படியே வச்சாலே போதுமான விஷயம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கூழாங்கல். இந்த கூழாங்கல்ல வச்சு மெடிடேட் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு கூழாங்கல் பார்த்திங்கன்னா போருக்கு போடுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா கூழாங்கல் கிடைப்பாங்க. கருங்கல் வேறு, கூழாங்கல் வேறு. இந்த கூழாங்கல் போய் நீங்கள் போய் நீங்கள் ஹார்ட்வேர்ஸில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த போர் போடுறதுக்கு உள்ளே போடுவாங்க. நீங்கள் தேட வேண்டிய அவசியம்லாம் இல்லை, நீங்கள் ஹார்ட்வேர்ஸ்லேயே கிடைக்கும். நல்ல அழகாக உங்களுக்கு பிடிச்சமான ரெண்டு கல்லை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையில் ரெண்டையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி தான் எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், இதை நீங்கள் அழகாக சொன்னீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அழகாக அந்த பணம் வரத்துக்கான அந்த ஆறா பெருக்கம் சக்தி ஓட்டம் எல்லாம் உங்களுக்குள்ளே பாயத் தொடங்கும். ஸோ இது இரண்டாவது. கூழாங்கல் சாதாரண விஷயம் கிடையாது. உட்காந்து மெடிடேட் பண்ணாலே ஆதி ரூபம் ரெண்டு கையில் வச்சுருப்பீங்க. உங்களை கல்லுக்குள்ளே ஒரு கல் இருக்கும். அந்த கல் தான் மிகப்பெரிய ஒரு சொல்லை உருவாக்கும். அந்த சொல்லு தான் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான விஷயம் கொடுக்கும். ஒரு சொல்லில் எல்லா விஷயமும் நடந்துருச்சுப்பா, ஒத்த வார்த்தையில் சொல்வாக்கு செல்வாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ அப்போது நீங்கள் இந்த கல்லை இப்படி வச்சுருக்கும் போது இந்த பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள், இந்த பிட்யூட்டரி கிளாண்டுக்கும் இந்த ட்ரையாங்கிள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய கிளாண்டு திறக்கும், உங்கள் ஆதி ரூபத்துக்கு சக்தியாகும், ஆதி ஓட்டத்திற்கு சக்தியாகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது பிளாக் டர்மோலின்.
எல்லையில்லா சக்தி. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் இது வரைக்கும் சொன்னேன், இந்த பிளாக் டர்மோலின் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லலாம். இதை ஆக்டிவேட் பண்ணி நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரியும் யூஸ் பண்ணலாம், அதேமாரி பிளாக் டர்மோலின் யூஸ் பண்ணலாம். இது பிளாக் டர்மோலின் கையில் ரெண்டு கையில் இப்படி வச்சுக்கிட்டு எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும். அந்த கையில் வச்சுக்கிறதுல ஒரு சூட்சமம் இருக்குது. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஞானம்க்கு ஜென் முத்திரை போடுவாங்க. இந்த மூணு சேர்ந்துச்சுனாக்கா குபேர முத்திரை. நம்ம என்ன பண்ணுறோம், ஞானம் கண்டிப்பாக வேணும், அது தனியாக இறைவன் பொருள் கொடுத்துரும். ஆனால் ஞானத்தை அப்படி தூக்கி போட்டுட்டீங்கன்னா நடுவு விரல், சரிங்களா? இந்த நடுவிரலை கையில் அப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கையில் வந்து இந்த டர்மோலின் கல்லை வச்சுக்கோங்க. ஸோ இது டர்மோலின் வைக்கலாம், கூழாங்கல்லையும் வைக்கலாம், கல் உப்பை வைக்கலாம். ஆக மொத்தத்தில் தாமரையோடைய லீஃப் கூட வச்சுக்கலாம். நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு நிறைய பணம் வேணும், நான் வீடு கட்டணும் அது பணம் வேணும், எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், நான் நினைக்கிறது சார் என்னோடய பிஸ்னஸ்க்கு பணம் வேணும், என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, எனக்கு பணம் வேணும். ஸோ என்ன பண்ணுறோம், ஹேண்ட் சக்கரால் இந்த டர்மோலின் நார்மலாகவே சூப்பராக நெகட்டிவிட்டியை தூக்கிட்டு ப்ளஸ்ஸை கொடுக்கறது தான் டர்மோலின். ஸோ ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு இது பைரட் ஸ்டோன் இருக்குது, வெவ்வேறு இருக்குது, கிளாண்டஸ் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஸோ இந்த டர்மோலின் என்ன செய்யும், பண ஈர்ப்பை அதிகப்படுத்தும். அப்போது நெகட்டிவிட்டியும் கிளென்ஸ் பண்ணிடுது. அதனால் பிளாக் டர்மோலின் ரொம்ப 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 முக்கியம். ஆக்டிவேட் பண்ணி வச்சோம் அப்படிங்கிறனாக்கா சன்லைட்லலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ட்ராக் பண்ணி கொடுத்தோம்னாலே போதுமான விஷயந்தான். ஸோ இந்த நடுவிரலை வச்சுட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு அதே மாதிரி நெத்தியை மைண்டில் வச்சுக்கோங்க. எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும். இது எது பண்ணாலும் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கோங்க, மனசை வைங்க. அப்போ என்ன ஆகுது, இந்த கையில் இப்படி பாருங்கள், இங்கே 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 அப்படியே கனெக்ட் ஆனிச்சுனாலே மிகப்பெரிய சக்தி ஓட்டம் இருக்கும். ஸோ நிறைய ஸ்டோன் இருக்குது, அது நிறையா சொல்லலாம். பட் டர்மோலின், கூழாங்கல், அதேமாதிரி கல்லுப்பு கூட வச்சுக்கலாம், அதேமாதிரி தாமரை, இந்த மூணையுமே இந்த நாலுமே நம்ம வந்து பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். பணம் சக்தியை தேக்கி வைக்கிறதுக்கான வந்து வருது போகுது, என்ன நிற்கவே மாட்டேங்குது, ஆனால் வருது நிற்கும். நம்ம வந்து இது கையில் வச்சுக்கிட்டு எனக்கு பணம் வரணும் நிற்கணும், எதை சொன்னாலும் மைண்டில் ஒரு பதிவு இருக்கும், ஒரு பதிவேற்றம் இருக்கும். ஒரு சிப்பில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இந்த டர்மோலின்லாம் வந்து வேறு லெவல் எனர்ஜி, வீட்டுக்கு பரிசுத்தத்தை தரக்கூடியது டர்மோலின். ஸோ நான் சொல்கிறேன்னு எதை நினைக்காதீங்க, கூகுளில் கூட செக் பண்ணி பாருங்கள், நிறைய பேர்கிட்ட கேளுங்க. அந்த காலத்துலேயே இதை அற்புதமாக பயன்படுத்தின ஒரு விஷயந்தான் டர்மோலின். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூங்கில் இந்த மாதிரி இப்படி கையில் இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுட்டு நம்ம ப்ரே பண்ணலாம், மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டுமே சங்கமிக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கனாக்கா ட்ரையாங்கிள். இந்த ட்ரையாங்கிள்குள்ளே எது எதுக்குள்ளே போகிறோமோ, எதை வச்சு போகிறோமோ கண்டிப்பாக ஈர்ப்பு இருக்கும். அது பண ஈர்ப்பு, மன ஈர்ப்பு, மக்கள் ஈர்ப்பு, உலக வசியம், நான் அது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம எதை நோக்கி ஓடுகிறோமோ, எது எதுவாகிறாயோ அதுவாகிற கணக்கில் நீங்கள் எதை நினச்சி போகிறீங்களோ அதுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வேணும், ஒரு பூஸ்டர் வேணும். இந்த மாதிரி ஸ்டோன்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி உழைப்பு இருக்கணும், நம்ம முன்னேறணுங்கிற ஒரு வெறி இருக்கணும். அது வந்து நம்மளை மட்டுமே இருக்கணும், மற்றவங்கள பொறாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்கள பார்க்கவே வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்குள்ளே ஆறா பெருசாக பெரிய சக்தி இருக்கும்போது நம்ம ஏன் அடுத்தவங்கள சக்தியை பார்க்கணும்? ஸோ அதை டியூன் பண்ணி டியூன் பண்ணி டியூன் பண்ணிக்கிட்டாக்கா எல்லாத்தையோடய நம்ம பெரிய அளவில் நிற்போம், உலகம் போற்றுவோம். புல உலகம் போற்ற எல்லா வசதிகளோடு, நல்ல ஆயுளோடு, நல்ல ஒரு சக்தியோடு, பணப்பலத்தோடு வாழ்வோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. சரணாகதி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், உழைப்பு இருக்கணும், இது மாதிரியான சைட் சப்போர்ட் பரிகாரங்கள் இருக்கணும், பூஸ்டர்ஸ் இருக்கணும். இருந்துச்சுன்னா நம்ம சோர்ந்து விழும் காலத்தில் இந்த பூஸ்டர்ஸ் பரிகாரங்கள் மட்டுமே நம்மளை தூக்கி விடும், அது மட்டுமே சக்ஸஸ் தரும். உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட இந்த மாதிரி பரிகாரங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.